வந்தே மாதரம். சிதம்பர ரகசியம். இப்பவும் சொல்கிறேன், E V M machine super. Congress M P Karthi Chidambaram திட்டவட்டம். அது ரைட்டு, எங்களுக்கு தெரியும் அது எவ்வளவு இவிஎம் மிஷின் எவ்வளோ தூரம் சூப்பர் அப்படிங்கிறது எனக்கு தெரியும். ஒரு கால் மணி நேரம், ஒரே ஒரு கால் மணி நேரம் ப சிதம்பரத்தை என்கிட்ட நாங்கள் பழைய சை சிபிஐயில் இருக்கும்போது விசாரிப்போம்ல, லோக்கல் போலீஸில் இருக்கும்போது விசாரிப்போம்ல, அப்படி விசாரிக்கிற மாதிரி உங்கள் அப்பனை ஒரே பத்து நிமிஷம் என்கிட்ட விட்டுட்டா போதும், எப்பட்றா ஓட்டிங் மிஷினில் ஃப்ராடு பண்ண அப்படின்னு சொல்லி. ரைட்டு, அது ஒன்று கிடக்கட்டும். ரெண்டாயிரத்தி மூணில் ஃப்ராடு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சாத்தான்குளத்தில் நின்று இடைத்தேர்தலில் நின்னேன்னா எங்கள் அப்பா எம்எல்ஏ வந்தாராங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுலேருந்து எண்பது வரைக்கும் ரெண்டரை வருஷம். நான் எந்த ஊரில் போய் பிரச்சாரம் பண்ணாலும் அலறி அடிப்பாங்க, ஐயோ உங்கள் அப்பா உங்கள் அப்பா எவ்வளோ செஞ்சுருக்காரு இந்த ஊருக்கு, என்ன எவ்வளோ செஞ்சுருக்காரு அப்படின்னு சொல்லி. ஒரே ஒரு ஊரில், கிறிஸ்தவ ஊரில் மாத்திரம் கிறிஸ்தவ ஊரில் மாத்திரம் உங்கள் அப்பா எங்களை ஏமாற்றிட்டான் அப்படின்னாங்க. மற்றபடி அவ்வளவு சூப்பராக. தனுஷ்கோடி ஆதித்தன் ஒருத்தர் இருக்கார் தெரியுமா, கட்சியில் இருந்தார், இருக்கிறாருன்னு நினைக்கிறேன். அவர் ஒரு நாள் என்ன ஓடி வந்து மடக்கிறார் வண்டியில், ஒரு பத்து காரில் விரட்டிட்டு வந்து என்னை சாத்தான்குளத்தில் மடக்கிறாரு. என்ன எங்களை பிடிச்சிக்கிட்டீங்களே நீங்கள் அப்படின்னு. அம்மா நீங்கள் டுபாக்கூர் காங்கிரஸ், நீங்கள் அவங்க கூட கூட்டணி சேர்ந்துட்டு எம்பி எம்எல்ஏ ஆகிடுவீங்க அப்படின்னு சொல்லி நக்கல் அடித்தான் அவரை நான். அப்புறம் வசந்தகுமார் அவர் ஒரு அவரே ஒரு இடத்துல எங்கிட்ட கதறினார் என்கிட்ட. அதிமுக காரன் ஐயோ ஐயாயிரம் கொடுக்குறேன் ஓடி போயிடானா. எனக்கு அறுபத்தொம்போது ஓட்டு விழுந்தது. எங்கள் ஊர் குரங்கணிலே இன்னொரு ஓட்டு இருக்குது, ஆனால் எனக்கு அறுபத்தொம்போது ஓட்டு தான். அன்றைக்கி ஆரம்பிச்சது ஃப்ராடு எனக்கு. அப்புறம் மயிலாப்பூரில் இப்போது ரைட், அதெல்லாம் விட்டு தொலைப்போம். சிதம்பரம் ரகசியம் என்ன என்ன சொன்ன தெரியுமா? நீங்கள் ரெண்டாயிரத்தி பதினாலில் சிவகங்கையில் நின்னீங்களா சார்? நின்னீங்களா? அப்படி ஒரு தாக்கல் பண்ணீங்களா? மதுரையிலேருந்து சாரி டெல்லியிலேருந்து ஸ்ரீவாத்சவா அப்படின்னு சொல்லி ஒரு இன்கம் டேக்ஸ் கமிஷனர் வந்தாரா? வந்து நூற்றி நூற்றி நாற்பத்தெட்டு பக்கத்துக்கு பொய் சொல்லியிருக்காரு கார்த்தி சிதம்பரம், நிறையா மறைச்சிருக்காரு. நூற்றி நாற்பத்தெட்டு பக்கத்துக்கு எழுதி ஒரு இந்திய குடிமகன், இந்திய வாக்காளர் என்ற முறையில் அவர் வந்து உங்கள் சிவகங்கை மாவட்ட கலெக்டர்கிட்ட ஒரு புகார் கொடுத்தாரு. ஒன்றா அப்போது என்ன பண்ணிருக்கணும், அப்போ வந்து கிரிமினல் சட்டம் இருந்தது. பொய்யான அப்படி ஒரு தாக்கல் செய்யுதுன்னா ஆறு மாதம் சிறை தண்டனை அப்படின்னு சொல்லி நாமினேஷனை தள்ளுபடி பண்ணியிருக்கணும். ஆனால் அந்த சிவகங்கை கலெக்டர் உங்களை தொட முடியுமா? உங்களை தொட முடியுமா? உங்களை தொடவே முடியாதப்பா. அவர் உங்கள் நாமினேஷன் அக்செப்ட் பண்ணிட்டார். அப்போ நான் வெளியே நான் வந்து விருதுநகரில் கண்டெஸ்ட் பண்ணியிருந்தேன். நான் இப்போ தகராறுலாம் ஆரம்பித்தேன். ரெண்டாயிரத்தி பதினாறில் ஹைகோர்ட்டில் பெட்டிஷன் போடலான்னு சொல்லி ஒரு பொதுநல அளவுக்கு போடலாம்னு அலைஞ்சிட்டு இருக்கேன் பத்து நாளாக. நீ புள்ளி வைக்கல, கோலம் போடலை, கப்புல படுக்கலை, மக்கள் மல்லாக்க படுக்கலை, பேண்ட்டில் பட்டன் போடல, சட்டையில் போடல அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் திருப்பி திருப்பி கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் நாள் வீட்டுக்கு வந்தால் எலெக்ஷன் கமிஷன் லெட்டர் வந்திருக்கு. அதை வந்து நாங்கள் சிவில் சட்டமாக மாற்றிட்டோம். எப்படி பொய்யான அப்படி ஒரு தாக்கல் செய்தால் ஆறு மாதம் சிறை தண்டனை இப்படி இருந்ததை சிவில் சட்டமாக மாற்றிட்டாங்க. எப்படிப்பா மாற்றினீங்க அதை? எப்படிப்பா மாற்றினீங்க? அந்த ரகசியத்தை மோடியும் கண்டுபிடிக்க மாட்டேங்கிறாரு, யாரும் கண்டுபிடிக்க மாட்டேங்கிறாங்க. நீர் வேற பல்ல காட்டுறீர். இவிஎம் இவிஎம் மிஷினில் ஃப்ராடு பண்ண முடியும், ஃப்ராடு பண்ண முடியும். வா, எங்கேயாவது ஒரு இடத்துல தேர்தலில் நிற்போம். நான் நான் நீ நான் நிற்போம். நான் உன்னை எதிர்த்து பேசுகிறேன், நீ நில்லு நில்லு ஒரு தொகுதியில் எங்கேயா இடைத்தேர்தல் தமிழ்நாட்டில் வந்தால் நிற்போம்.
யார் ஓட்டு வாங்குறான்னு பார்ப்போம். ஓட்டு பொட்டி ஓட்டு இவிஎம் வேண்டாம், ஓட்டு சீட்டு வைப்போம், யார் ஜெயிக்கிறான்னு பார்க்கலாம். அந்த சிதம்பர ரகசியம் எப்படிப்பா? அப்புறம் அந்த சீவாசவா ஓட ஓட விரட்டினீங்க. அந்த ஆள் நேர்மையான ஆள். உங்கள்கிட்ட உங்கள்கிட்ட தனி இப்போ தலை பணிஞ்சு உங்கள் அப்பா கிட்ட தலை பணிஞ்சு போயிருந்தான்னா பெரிய கோடீஸ்வரன் ஆயிருப்பான். ஆனால் உன்னை காட்டி கொடு உன்னை காட்டி கொடுக்கணும் அப்படிங்கிறதுனால நூற்றி நாற்பத்தெட்டு பக்கத்துக்கு ஒரு புகார் பண்ணான். நானும் அந்த சிவகங்கை கலெக்டருக்கு லெட்டர்லாம் போட்டேன். தேவையில்லாமல் எனக்கு நூற்றி எட்டு ரூபா வேஸ்ட்டு, அது பணம் உங்கள் பணம் எங்களுக்கு வரல அப்படின்ட்டாங்க. நான் ரிசர்வ் பேங்கு நூற்றி நாற்பத்தெட்டு ரூபா எவ்வளோக்கு? சரி, நூற்றி நாற்பத்தெட்டு முந்நூறுரூவா கட்டினேன் நான் ஆர்டிஐயில் கேட்டு. அது உங்களுக்கு அதை வரல. சரி விட்டுத்தோல, அந்த ரகசியத்தை மாத்திரம் சொல்லிட்டுப்பா. சிதம்பர ரகசியம் எப்படி? ஓ போலி எஃப்ஐஆர் தா பொய் எஃப்ஐஆர் தாக்கல் செய்தால் கிரிமினல் குற்றம் என்று இருந்ததை சிவில் மேட்டராக மாற்றினது எப்படின்னு கொஞ்சம் பார்த்து சொல்லு. சரிதானா? ஜெய்ஹிந்த்.